நாட்டு சுரக்காயை வச்சு இப்படி ஒரு சாம்பார், அதுவும் நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்கன்னாலே பத்து வீட்டுக்கு மணக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக இருந்தாலும் இந்த நாட்டு சுரக்காய் சாம்பார் சாப்பிட்டு பாருங்கள். அதே மாதிரி பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது, தண்ணி சத்து அதிகமாக கூடும் நம்ம உடலில். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்கிற முறைப்படி செஞ்சு பாருங்கள். அரைக்கப் அளவுக்கு அரைக்கப் அளவுக்கு வந்து நீங்கள் பாசிப்பருப்பு துவரம்பருப்பு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நறுக்கி அதை இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு வெள்ளைப்புளி இடித்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. புளிப்பு புளிப்புக்கு அது போதும், ஏன்னா புளி போட வேண்டாம். ரெண்டு பழுத்த மிளகாயை எடுத்துக்கோங்க, அதான் டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறமா கண்டிப்பாக நீங்கள் வந்து சக்தி மசாலா யூஸ் பண்ணுங்க, அப்போ தான் மணமாக இருக்கும் சாம்பார். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற நாட்டு சொரக்காயை சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு மட்டும் நீங்கள் மல்லி இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு உப்பு போட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா இந்த மாதிரி சிலுப்பர் வச்சுப்பீங்கள்ல, அதை வச்சு நல்லா இந்த மாதிரி சிலுப்பி விடுங்க. இது சூப்பரான தாளிப்பு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. முக்கியமாக வந்து பெருஞ்சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டு அப்படியே தாளிப்பை எடுத்து அந்த சாம்பாரில் ஊற்றிடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு திருப்பியும் நம்ம சாப் பண்ண மல்லி இலையை தூவி அப்படியே கிளறி விட்டிங்கன்னா எங்கள் மணமாக இருக்குங்க. பக்கத்து வீட்டிலேருந்து வந்து கேட்பாங்க, எங்க உங்கள் வீட்டில் இன்றைக்கி சாம்பார் தானா, எப்படிங்க அந்த சாம்பார் வச்சிங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், வாசனையும் வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சூப்பரான ஹெல்த்தி வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you, bye bye.